ஆன் பண்ணிட்டல, சும்மா எப்படி கலக்கிறேன் பாரு. இன்னைக்கு சாம்பு மாவன இன்னைக்கு ரெடி. எது சயின்ஸ்? ஜாலியாக ஊர் சுற்றுனது சயின்ஸ். அதுக்கப்புறம் ஜாலியாக கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டது சயின்ஸ். என் ஃப்ரெண்டு கூட சுற்றுனது சயின்ஸ். என் மச்சான் ரூபன் கூட சுற்றுனது சயின்ஸ். ஜாலியாக இருந்தது மட்டும்தான் சயின்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சின்ன வயசுலேருந்தே தாவரவியல் விலங்கியல் படிப்புகள் அப்படின்ட்டு இருக்கிற செடி கொடி எல்லாத்தையும் படிங்க, இதுதான் சயின்ஸுங்க அப்படின்ற மாதிரி சயின்ஸ் டீச்சர் அவர்களே எங்களை போட்டு சாகடிச்சிங்களே, ஐ மீன் எங்களை படிக்க வச்சு வெறுப்பேத்துனீங்களே, அது சயின்ஸா? இல்லை இது கூட பரவாயில்ல, அடுத்த பீரியட் வந்தவொடனே A plus B the whole square, A square plus B square is equal to C square Z square வரையும் வச்சுன்னு போவீங்க பழகுது. அது கூட பரவாயில்லங்க. இருக்க P T period half an hour தான். அந்த பிடி பீரியடை வந்து நீங்கள் கடன் வாங்குறதால என்னால் ஒலிம்பிக்கில் வின் பண்ண முடியும்னு நான் சொல்லலை. நான் ஒலிம்பிக் பார்ட்டிசிபேட் இல்லை, பட் இருந்தாலும் சொல்கிறேன். அது தாய்மொழி தமிழும் கஷ்டம், சமூக அறிவியலும் கஷ்டம், கணக்கும் கஷ்டம், இங்கிலீஷும் கஷ்டம், சயின்ஸும் கஷ்டம். இருக்க எல்லாமே கஷ்டமாக இருந்தால் இந்த நாட்டை விட்டு போகிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியலைங்க. முடிஞ்சா பாட்டை எல்லாம் பாடலாக எழுதுங்க. பா இப்போ அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் பாட்டு எப்படி ஈஸியாக மண்டையில் ஏறுது, இந்த மாதிரி நீங்கள் பேராகிராஃபாக எடுத்துட்டா அதை கொஞ்சம் பாட்டை சொல்லிக் கொடுங்களேன். A plus B the whole square அந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா சூப்பராக மைண்டுக்குள்ளே ஏறும். பா ஜாலியாக போயிட்டு எக்ஸாம் எழுதுவான்ல. ஓகே, என் ஃப்ரெண்டை நான் செல்லமாக தட்டினேன்னா அவன் செல்லமாக தட்டினான், அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு. எங்களை கூப்பிட்டு சமாதானப்படுத்தணும். அதை விட்டுட்டு எங்கள் பேரண்ட்ஸுங்களை கூட்டின்னு வந்துட்டு உங்கள் பையன் என்ன பண்ணான் தெரியுங்களா, அந்த பையனை போட்டு செம அடி அடிச்சுட்டான். உங்கள் பையன் என்ன பண்ணான் தெரியுமா, இந்த பையன் மூக்கை போட்டு கச்சி புட்டான். இதுவா வழக்கம்? இல்லை நான் கேட்குறேன், இதுவா வழக்கம்? அவங்கள கூப்பிட்டு ஆல்ரெடி அவங்கள போட்டு எங்களை நொங்கு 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 எடுக்கிறாங்க. இது பத்தாதுன்னு அவங்கள கூப்பிட்டு உன் பையன் சரியில்லை, அவன் ரேங்க் கார்டு சரியில்லை, அவன் மார்க்கு சரியில்லை, அவன் ஸ்டடி சரியில்லை, அவன் ஆட்டிடியூட் சரியில்லை, தலைமுடி சரியில்லை, இந்த இருக்க எல்லாத்தையும் கொட்டி தீக்கிறது. அந்த பொண்ணு கூட பேசுறான், இந்த பசங்க கூட பேசுகிறான், எல்லாத்தையும். சார் இப்படியெல்லாம் கொட்டி கொட்டி தீர்த்து அடி வாங்க வச்சு ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? உங்கள் வீட்லேயும் ஒரு பையன் இருக்கான்ல சார், இதேமாரி எல்லா டீச்சரும் உங்கள் கையில் சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது சரி, அவனோட மனசு எனக்கு தானே தெரியும், உங்கள் பையனோட மனசு எனக்கு புரிஞ்சுக்கு. எல்லா டீச்சருமே எங்களை அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, ஐ மீன் அடிக்கிறீங்க, திட்டுறீங்க. என்னைக்காவது அடிக்காமல் எழுந்துடாதீங்க, அடிச்சா தான் நாங்களும் திருந்துவோம். ஆ என்னைக்காவது கொஞ்சம் எப்போவாவது கூலாக பேசுங்க, இல்லை கூல் சுரேஷ் மாதிரி ஏதாவது பண்ணுங்க. ஆ ஐ ஐயோ அந்த மாதிரிலாம் பண்ண சொல்ல, ஜாலியாக இருங்கன்னு தான் சொல்லுவார். இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஒரு காலையில் ஒன்பது மணிக்கு வந்தால் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு விட்றதோ நாலரை மணிக்கு விட்றதோ அதுதானே உலக வழக்கம். அது என்னங்க ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறது? சரி ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறீங்க, அதை சொன்ன டைமுக்கு விட்றீங்களா? லேட்டாக விடுறது. சரி அந்த டைமில் ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன் நீங்களே, இதெல்லாம் மறந்துட்டீங்களா? வாக்கு மறந்தாயா ஷேர்கான் அப்படின்னு எனக்கு நானும் என் மச்சானும் கேட்க உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் அதெல்லாம் கேட்காம யார் இருக்கும்? எப்போவாச்சும் ஒரு நாள் வாங்கி கொடுத்துருவீங்க தானே. ஒரு ஸ்நாக்ஸு கிடையாது, ஸ்பெஷல் கிளாஸ் மட்டும் உண்டு, ஒரு பிடி அவர் கிடையாது, மேக்ஸ் அவர் மட்டும் உண்டு. ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ஒழுங்காக பேசக்கூடாது. ஏன் ஏன் சாமி ஐயா தோற?
எனக்கு வருத்தமா, எனக்கு ரொம்ப வருத்தம். பிடி ஹவரில் கிரிக்கெட் பால் கேட்டால் வாலிபால் எடுத்து கொடுக்குது, வாலிபால் கேட்டால் போய் கொக்கோ விளையாடுறது, கொக்கோ விளையாட கேட்டால் போய் ரிங்கு விளையாடு. ஆக மொத்தம் நாங்கள் கேட்ட பொருளை எப்போ தான் கொடுப்பீங்க? எப்போ இல்லை எப்போ தான் வரும்? ஒரு பிடி அவர் ஒழுங்காக இல்லை, ஒரு ப்ரேயரில் மட்டும் டக்கிட் பண்ணுங்க, நீட்டாக வாங்க, பொட்டு ஒழுங்கா வைங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நான்லாம் எல்டர் டூ கே கிட்டுங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க. ஆனால் இப்போ இருக்கிற டூ கே கிட்டு இஷ்டத்துக்கு முடிய வெட்டின்னு பேண்ட்டை கொள்ளவா பண்ணுறது. அதையெல்லாம் நீங்கள் கண்டிக்க, நான் வேணானே சொல்ல மாட்டேன். ஆனால் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க சார். காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு இதுக்கு பார்த்ததெல்லாம் இன்னும் முதல் திரு திருப்பு தேர்வு, அந்த பக்கம் இரண்டாம் திருப்பு தேர்வு, மூன்றாம் திருப்பு தேர்வு, அதுக்கிடையில் வாரத்தில் ஒரு யூனிட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு monthly test, test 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 test, இப்படியே டெஸ்ட்டு டெஸ்ட்டாக வச்சிருந்து கடை கடைசியாக எங்களுக்கு சாக்கு தான் அடிக்கும் போது. கேட்டிங்களா? நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. ஓரளவு டெஸ்ட்டு வைங்க, ஓரளவு ஹோம்ஒர்க் கொடுங்க, ஓரளவு படிக்க சொல்லுங்கள். எல்லா நேரமும் இதை தான் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி எப்படி சார் வளர்த்துக்கிறது? சார் சொல்லுங்கள் சார். ஒரு மனுஷன் எப்படி சார் வளர்றது? ஆ எப்போவுமே டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட் சார் எல்லா டெஸ்ட்லேயுமே எல்லா எக்ஸாம்லேயும் ஃபஸ்ட் மார்க் மட்டுமே வாங்கினா லாஸ்ட் மார்க் யார் சார் வாங்குறது? சொல்லுங்கள் சார். லாஸ்ட் மார்க் வாங்கிறதுக்கு ஆளுக்கிறாங்களா? ஆளே கிடையாது. இல்லை இடையில வாங்கிறதுக்கு தான் ஆளுக்கிறாங்களா? ஆளே கிடையாது. அதுதான் நான் பண்ணுறேன், நானும் என் மச்சானும். சார் யாருக்குமே தொந்தரவு வரக்கூடாதுன்னு தானே சார் இடையில இருக்கிற மார்க்கையும் லாஸ்ட் மார்க்கையும் நாங்கள் வாங்குவோம். சார் என் நண்பன் நல்லா இருக்கணும் சார், அதனால தான் சார் நான் ஃபஸ்ட் மார்க் வாங்க அவனை வாங்க விடுவேன். இது தெரியாமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிருக்கிறீங்க. ஃபஸ்ட் மார்க் எல்லாருமே போய் ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டா அப்போ அந்த லாஸ்ட் மார்க் யாருக்கு யார் வாங்குவா? சார் கிரிக்கெட்டில் கூட ரன் ரேட் அடிப்படை எல்லாரும் முதல்ல வர்றதால தான் சார் ரன் ரேட் அடிப்படையில் முதல்ல ரெண்டாவது அப்படின்னு கொடுக்குறாங்க. லாஸ்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா ஃபஸ்ட்டுன்னு ஒன்று கிடையாது. அதை புரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் எனக்காக பேசுகிறேன். எல்லாம் தலைமுறை வந்து பரவாயில்ல. இனிமேல் காலைல வந்து கரெக்டாக கிளாஸுக்கு வரேன், கரெக்டாக யூனிஃபார்ம் போகிறேன், கரெக்டாக முடிய வெட்டுறேன், கரெக்டாக வரேன். ஆனால் சனிக்கிழமை ஏன் சார் கிளாஸு வைக்கிறீங்க? எங்களுக்கு கவர்மெண்ட் லீவே வேணாம். கவர்மெண்ட் லீவு விட்டுறாங்க, அதுக்கு பதிலாக சனிக்கிழமை வச்சிடுறீங்க. இதெல்லாம் இதெல்லாம் என்ன நியாயம் ஐயா சாமி? ஒன்றுமே புரியல. இதெல்லாம் யார்கிட்ட புலம்புறது? உங்ககிட்ட தான் புலம்ப முடியும். இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இல்லை படித்து முடிச்சுட்ட உடனே கூட இது ஒரு மெமரிஸாக இருக்கும். மறக்காமல் எல்லாமே இதை பார்த்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. அதுக்குன்னு அவங்க திட்டுறாங்கன்னு படிக்காம விட்டுறாங்க. அவங்க திட்டினாதான் நம்ம நல்லா இருப்போம், நிச்சயம் ஜெயிப்போம்.